வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சனிக்கிழமை அன்னைக்கு வந்து இந்த மாதம் போன மாதம் 28ஆம் தேதி வந்து ரித்தன்யா அப்படிங்கிற பொண்ணு, திருப்பூரை சேர்ந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிச்சு. அதை பற்றி நம்ம என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரித்தன்யாங்கிற பொண்ணு வந்து திருப்பூரை சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் வந்து அந்த இன்னொரு கவின்குமார் அப்படிங்கிற வந்து ஈஸ்வரமூர்த்தி சித்ரா தேவி அப்படிங்கிறவங்க பையன் வந்து கவின்குமாருக்கும் வந்து ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி கல்யாணம் நடந்திருக்கு. அங்கே கல்யாணம் நடந்தால் கிட்டத்தட்ட வந்து 78 டேஸ் தான் ஆகுதுங்க. அந்த பொண்ணு இறந்து போகிற வரைக்கும் பார்த்தா 78 டே 78 நாள் தான் ஆயிருக்குது. அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிருக்குது. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு போய் ஒரு 15 நாள்லேயே வந்து ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் தூரம் அந்த ஊர். ஸோ வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்குது. அவங்க அப்பா என்ன அப்படின்னா, ரொம்ப வந்து துன்புறுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கணும்னா அவங்க அப்பா சொல்கிறாரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா, கொஞ்சம் போக போக புதுசாக இருக்கனால உனக்கு அப்படி தான் இருக்கும், போக போக வந்து சரியாயிடும், நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ, நீ ஒன்றும் எதிர்த்து பேசாத, அவங்க வந்து அவங்ககிட்ட அன்பாக நடந்துக்கோ, உங்கள் அத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு போக போக மாறிடுவாங்க இப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து இருந்துட்டு அப்புறம் போயிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் கழிச்சு நைட்டு வந்து ஒரு ஃபோன் வருது. அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அந்த ரித்தன்யா வீட்டிலேருந்து அவங்க மாமனார் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஏதோ பிரச்சனைனோட இவங்க கிளம்பி போகிறாங்க. ஏன்னா பக்கத்துல தான் வீடுங்கனால இவங்க கிளம்பி போகிறாரு இவங்க அப்பா. போனால் என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டுட்டு, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, உங்கள் பொண்ணை வேணால் கேளுங்க அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல அந்த பொண்ணு எப்படி சொல்ல முடியும் இவங்க இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு அமைதியாக இருக்குது. இவங்க அப்பா புரிஞ்சுக்கிட்டு சரி நான் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு 2 நாள் வச்சுருந்து அனுப்புறேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டுறேன். வீட்டுக்கு கூட்டு வந்து என்னென்னா அந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையெல்லாம் சொல்லுது. ஆனால் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, அவங்க வந்து அவங்க மாமனார் மாமியார்லாம் வந்து ரொம்ப மென்டலாக டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. அது 78 நாள், அது பாதி நாள் இவங்க அப்பா வீட்டில் தான் இருந்திருக்குது. அந்த பாதி நாள் என்ன அப்படி வந்து டார்ச்சர் பண்ணாங்கன்னா, ஒரு கல்யாணம் ரொம்ப ஒரு வருஷம் கூட ஆகலை. அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணை வந்து அவ்வளோ பேச்சு பேசி எது பண்ணாலும் தப்பு, எது பண்ணாலும் குற்றம் சொல்லி பேச வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபிசிக்கலாக ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிறாரு. அவங்க கூட இருக்கவே முடியல, இதால் வாழவே முடியல, வெளில சொல்ல முடியாத அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிறார். இப்படி மாதிரி நடந்திருக்குது. இதில் வந்து இருந்துட்டு திரும்பி வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்களே வந்து 3 பேரும் வந்து அவங்க அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், அந்த ஹஸ்பண்டு 3 பேரும் வந்து இவங்ககிட்ட பேசிட்டு நான் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கள் மேலே தப்பு இருந்தால் மன்னிச்சுங்க அப்புறம் சம்மந்தி அப்படின்னு இவங்க அப்பா சொல்கிறார். அதெல்லாம் மன்னிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, நான் என் பொண்ணு அதை தப்பு பண்ணா சொல்லுங்கள், நான் வந்து புத்திமதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். இல்லை உங்கள் பொண்ணு மேலாம் ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இந்த ஃபார்மாலிட்டியில் தான் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி பொண்ணை அமுச்சு வைக்கிறாங்க. ஆனால் வந்து என்ன நடந்தது, ஃபஸ்ட்டு வந்தப்போ ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியல போகணும்னு இவங்க என்ன நினச்சிட்டாங்க, புதுசாக ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு புது இடத்துல போனோம்னா அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியல, அவ்வளோதான், போப்போ சரியாக போயிடுங்க மாதிரி இந்த பெரியவங்களாம் அப்படி தான் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து இது மாரி மெயினா என்ன ரொம்ப வந்து உங்க ஹஸ்பண்ட் பண்ற டார்ச்சர்லாம் வெளில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கனால சொல்ல முடியல அந்த பொண்ணால. அதுக்கப்புறம் வந்து போயிருக்குது. போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து ஒரு 2 நாள் வச்சிருந்து அனுப்புறேன்னு சொல்லி கூப்பிட்டோனே, 2 நாள் கழிச்சு அனுப்புறேன்னு சொல்லி 2 நாள் வச்சிருந்து அனுப்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் போய் ஒரு 1 வாரம் 10 நாள்ல மறுபடியும் பிரச்சனைன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்துருச்சு. அதாவது இறந்து போறதுக்கு முன்னாடி வந்து வந்திருக்குது. வந்து வீட்ல வந்து இருந்திருக்குது. வீட்ல வந்து ரொம்ப வந்து பிரச்சனைன்னா என்னம்மா இவங்க அப்பா கேட்குறாரு. அப்ப அவங்க ஹஸ்பண்ட் தான் கொண்டாந்து விட்டுருக்கிறாரு. விட்டுட்டு அந்த கவின்குமார் தான் விட்டுருக்கிறான். விட்டுட்டு என்ன பண்றான், நைட்டு சாப்பிட்டுட்டு போயிருக்கிறான். போயிட்டு மறுநாள் காலையிலேயே வந்து டிஃபன் சாப்பிட்டு போயிருக்கிறான். போனோனே இருக்கட்டும் அப்படின்ட்டு அவங்க அப்பா போய் பொண்ண கேட்குறாரு. என்னம்மா முகமே சரியில்ல, என்னம்மா ஆச்சுன்னோனே, ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எதுவா பிரச்சனைனா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அது மாரி இருக்கு. ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தா நான் உங்கட்ட சொல்றேன். அப்படின்னு சொன்னோனே, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, எது வந்தாலும் பார்த்துக்கலாம். நீ இங்கேயே இரு. 15 நாள் ஆனாலும் இங்கேயே இருன்னோனே, அவங்க ஃபோன் பண்ணுவாங்க ஒரு 2, 3 நாள் கழிச்சு என்னப்பா பண்றதுன்னு கேட்டிருக்கு. அவங்க ஃபோன் பண்ணா நீ எடுக்காத, நான் பேசிக்கிறேன் சொல்லிட்டு, நீங்க 15 நாள் இங்கேயே இரு, எங்கேயும் போ வேணாம் இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இவங்க மாமனார், மாமியார் இவங்க அப்பாவும் பொண்ணும் வெளில போயிருக்கிறாங்க. அப்ப அவங்க அந்த பொண்ணோட மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட்லாம் வந்திருக்கிறாங்க. வந்து இல்ல மாமனார், மாமியார் மட்டும் வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து பேசி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அனுப்பிச்சுட்டு இவங்க அம்மா வந்து ஏதோ கேட்டிருக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க பெரியவங்க தானே, நீங்க பார்த்து நீங்க தானே சரி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி எங்க அம்மா கேட்டிருக்கிறாங்க. போயிட்டாங்க. இவங்க வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் இந்த இறந்து போற அன்னைக்கு தான் வந்து காலைல இவங்க அப்பா வீட்லேருந்து அந்த பொண்ணு வந்து கோயிலுக்கு யூசுவலா சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமைலாம் கோயில் சில கோயிலுக்குலாம் போகுமாம். அது மாரி வந்து சனிக்கிழமை வந்து கோயிலுக்கு போறதுக்காக வந்து கிளம்பி போயிருக்கு. கார் எடுத்துட்டு போயிருக்குது. போய் கோயிலுக்கு வந்து ஒரு 11:30 மணிக்கு போய் கோயில்ல அன்னதானம் நடந்திருக்குது. அங்க வந்து கோயில்ல அன்னதானம் நடக்குது. ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்துக்கிறாங்க அங்க. அது இல்ல அன்னதானம் முடிச்சுட்டு அன்னதான பிரசாதமும் வீட்டுக்கு பேரண்ட்ஸ்க்காக வாங்கிட்டு வந்திருக்குது. அப்ப வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கவின்குமார் ஃபோன் பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஃபோன் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்கிறான்னா, இது மாரி வந்து நீ வந்து இங்க நடந்தது அதெல்லாம் எதுவுமே நீ சொல்லக்கூடாது. ஏதாவது சொன்னீன்னா அப்ப நான் தற்கொலை பண்ணிப்பேன். அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சொல்றாங்க. அவங்க அப்பா சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த 11:30 மணி, அந்த 12 மணிலேருந்து இறந்து போற 12:30 மணி வரைக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியல. அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னே தெரியல. அதனால தான் என் பொண்ணு மனசு மாறி, இல்ல வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால உங்க அப்பா, அம்மாவெல்லாம் சிக்க வச்சுருவானோ, போயிடுவானோன்னு பயந்துருக்குமோ என் பொண்ணு. அதனால தான் வந்து நம்ம எங்க அப்பா, அம்மா மாட்டிட்டா என்ன பண்ண, ஏற்கனவே நம்மளால ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு அனுபவிக்கிறாங்க. அதனால இது வேற மாட்டி விட்டுட்டா, நம்மள தான் தற்கொலை பண்ணி மாட்டி விட்டா, அப்பா, அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமோன்னு நெனச்சிருப்பாளோ, அதனால அவ சூசைட் பண்ணியிருப்பாளோ அவங்க அப்பா சொல்றாரு. இது விசாரணை பண்ணா தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம அவங்க அம்மா பேசுறப்ப என்ன சொல்றாங்க, அவங்க அம்மா தான் தெளிவா சொல்றாங்க. எப்படின்னா, கல்யாணம் வந்து பார்க்குறப்ப, நாங்க வந்து மாப்பிள்ளலாம் பார்த்தோம். நல்ல ஃபேமிலின்னு சொல்லி அவங்க அப்பாவும் சொல்றாரு. நல்ல ஃபேமிலின்னு சொல்லி தான் பார்த்தோம். நாங்க வசதின்னு பார்க்கல. நல்ல ஃபேமிலின்னு சொல்லி பார்த்தோம். அதிலும் பையன் வந்து ரொம்ப நல்ல பையனா இருக்கான்னு சொன்னாங்க. நம்மளுக்கு பையன் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி நெனச்சோம் அப்படின்றாங்க.
கல்யாணம் பண்ணி குடுப்ப அந்த அவங்க சைடுல புரோக்கர் வந்து கேட்கிறாரு, "நீங்க எவ்வளோ போடுவீங்க பொண்ணுக்கு?" அப்படிலாம் கேட்கிறப்ப, இவங்க என்ன சொல்றாங்க, "நாங்க இவ்வளோ 300 சவரன் போடுறோம்" அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோன்னு சொல்ல மாட்டோம். எங்க பொண்ணுக்கு நாங்க போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு இவங்க அம்மா சொல்றாங்க. சொல்லிட்டு கார் மட்டும் டிமாண்ட் பண்ணாங்க. ஒரு நல்ல ஒரு கார் கேட்டாங்க சொல்லி ரூ. 70,00,000க்கு ஒரு கார் ஒண்ணு வாங்கி குடுத்துருக்காங்க. கல்யாணம் வந்து நல்லா கிராண்டா வந்து ஒரு 1.5 கோடி 2 கோடி செலவு பண்ணி கிராண்டா கல்யாணம்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இவங்க வந்து நகை போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இவ போய் ஒரு 1 வாரம் 10 நாள் தான் அந்த பொண்ணு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டார்ச்சரா, எது பண்ணாலும் தப்பு, அங்க போக்கூடாது, இங்க போக்கூடாது, வீட்ல அத தொடாத, இத தொடாத, எது பண்ண நின்னா குற்றம், உட்கார்ந்தா குற்றம், இப்படி போய் பார்க்க ஆரம்பிச்சா, அந்த பொண்ணு பாருங்க, அவங்க அம்மா வீட்ல அவ்வளோ வசதியா, அவ்வளோ செல்லமா நல்லா வளர்ந்த பொண்ண, அவங்க வீட்ல ஒரே பையன் தான். அங்க போய் வந்து ஏதோ ஒரு ஒண்ணும் இல்லாத வீட்லருந்து அந்த பொண்ண வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க தெரியுமா? ஒண்ணுமே கொண்டு வரல சொல்லி சினிமாலலாம் பார்த்துருப்போம். அது மாரி அந்த அம்மா வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா பணம் வந்து அதுக்கப்புறம் வந்து நகையெல்லாம் எங்க? நீ போட்ட நகையெல்லாம் தொட்டு பார்க்க வேண்டியது. செயின தொட்டு பார்த்து பாக்கி நகையெல்லாம் எங்க? இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் நகை மட்டும் போட்டு பாக்கிலாம் அம்மா வீட்லருந்து தான் கொண்டு வருமாம். அவங்க அம்மா சொல்றாங்க, நம்ம எடுத்தோனே டக்குன்னு எல்லாத்தையும் போட முடியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஆளுங்க எப்படி எல்லாம் பார்த்துட்டு தானே போட முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா எங்க பொண்ணுக்கு நாங்க செய்றோம். கொஞ்சம் கொஞ்சமா நாங்க செய்வோம். அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. நகையெல்லாம் எங்க? நகையெல்லாம் வந்து ஒரிஜினல் தானா? இல்ல டூப்ளிகேட்டா? அப்புறம் வந்து நகையெல்லாம் எங்க வச்சிருக்கிற? உங்க அம்மா போடுறேன்னாங்களா? அது வந்து நீயா போய் கேட்கணும். நாங்க கேட்டோம்னு சொல்லக்கூடாது. நீயா கேட்கிற மாரி போய் கேட்கணும். அப்படிலாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. அந்த எது வந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 மணி நேரம் நிக்க வச்சு, ஒரு அக்யூஸ்ட்ட விசாரிக்கிற மாரி, அவ்ளோ நேரம் மாத்தி மாத்தி ஹஸ்பண்ட், ஒய்ஃப் அவங்க அந்த அந்த அம்மாவோட ஒய்ஃப், ஹஸ்பண்ட் 3 அதாவது ஹஸ்பண்ட், அந்த ஹஸ்பண்டோட அம்மா, அப்பா 3 பேர் ரவுண்டா நின்னுட்டு நடுவுல நிக்க வச்சு அவ்ளோ கேள்வி கேட்கிறாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு அவ்ளோ நேரம் போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியது. அதே மாரி இவங்க எங்கேயாவது போனோம்னா, இந்த அம்மா சொல்றாங்க, அந்த ரிதன்யாவோட அம்மா சொல்றாங்க, எங்களையே நம்ப வச்சுட்டான். அவ்ளோ வந்து பார்க்க ரொம்ப நல்ல பையனா இருக்கனால என்கிட்ட வந்து அவ்ளோ வந்து என் புள்ள மாரி நெனைக்கிற மாரி வச்சுட்டான். அவ்ளோ தூரம் வந்து வீட்டுக்குள்ள ஒரு வேஷம், பொண்ணுகிட்ட ஒரு மாரி நடக்கிறது, அப்புறம் வெளியில போனா சொந்தக்காரங்ககிட்ட ஒரு மாரி நடக்கிறது, இங்க வந்த மாரி நடக்கிறது, ஒவ்வொரு விதமா நடக்கிறான் அவன். எங்களையே ரொம்ப நல்ல பையன்னு நம்ப வச்சுட்டான். எங்களாலேயே வந்து அவன தப்பா நெனைக்க முடியல. அந்த அளவு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம அவங்க வீட்ல கேட்டுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த பையன் வேலைக்கே போறது கிடையாது. ஒரு ரூ. 20,00,000 வாடகை வருது. அத வச்சு போயிட்டு 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே இருப்பான். எப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு ஜாபுக்கு போவாங்க. இல்ல பிசினஸ் பண்ணுவாங்க. வெளில போயிட்டு வருவாங்க. ஆனா இவன் வந்து வாடகைய வாங்கிட்டு ரூ. 20,00,000 வருதுன்னோன வச்சுக்கிட்டு, வீட்டுக்குள்ளாரயே 24 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு, ஒய்ஃப டார்ச்சர் பண்றதே வேலையா ஒரு மென்டல் மாரி ஆயிருக்காருன்னு நெனைக்கிறேன் நானு. எப்ப பார்த்தாலும் இப்ப டார்ச்சர் இந்த பொண்ணுக்கு வந்து தாங்கவே முடியல. அந்த அளவு டார்ச்சர் பண்ணிக்கிறான். வெளில சொல்ல முடியாத அளவு டார்ச்சர் பண்ணிக்கிறான். அதுவும் சிலர்லாம் டார்ச்சர் பண்ணதெல்லாம் வந்து இந்த காயம், உடம்பெல்லாம் காயமாயிருக்கு. அதெல்லாம் வந்து மாமியார் அவங்க அம்மா சொல்றாங்க. மாமியார்ட்ட காமிச்சிருக்கிறா அந்த பொண்ணு, என் பொண்ணு காயத்தெல்லாம். அது கூட அவங்க வந்து ஒரு அட்வைஸ் பண்றதோ, என்னன்னு கண்டிக்கிறதோ எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவு இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போறப்ப கூட பார்த்தீங்கன்னா, போறப்ப என்னாச்சுன்னா, அவன் வந்து நெறைய கேர்ல்ஸ்லாம் போனாங்கன்னா, அந்த பொண்ணு அழகா இருக்கா, இந்த பொண்ணு அழகா இருக்கா, ஐயோ! நான் அழகா இருக்கனால எல்லாரும் என்னையே பார்க்குறாங்க அப்படிங்கிற மாரி இவ கொஞ்ச நாள்லயே அவன் சொல்லியிருக்கிறான். அதே மாரி முன்னாடி வேற ஏதாவது தொடர்பு இருக்குமான்னு கேட்கிறப்ப, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே வந்து ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி, "நீங்க ஹனிமூன் போறீங்களா? போறதா இருந்தா சொல்லு நானும் வருவேன். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. நானும் வருவேன்னு சொல்லுச்சு." அப்படின்னு சொல்றதா அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்குது. இது மாரி ஒரு வேல வெட்டிக்கே போகாம, ஒய்ஃப் அது இத தவிர வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து ஏதாவது பிசினஸ் வச்சு குடுன்னு சொல்லி சொல்றாங்க. டார்ச்சர் பண்ணாங்களாம். அதுக்கு இவங்க அம்மா சொல்றாங்க, "பரவால்ல ஒரே பையன் தானே, எங்க பொண்ணுக்கு தானே பண்றோம். நாங்களும் வச்சு குடுக்குறோம் சொல்லி, என்ன பண்ணலாம் சொல்லி நாங்களும் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம்." அப்படிங்கிற மாரி அவங்க அம்மா சொன்னாங்க. இது மாரி எல்லாமே நல்லது பண்றப்ப, அவங்க வீட்லருந்து பார்த்தீங்கன்னா, நகைய வந்து சோதிக்கிறது, நகையெல்லாம் என்னாச்சு? நீயா போய் கேட்கிற மாரி கேட்கணும்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர். அதாவது அதான் சொல்றது, அந்த பொண்ணு வந்து அந்த அளவு டார்ச்சர் பண்ணனால தான் உயிரே மாய்ச்சிட்டு இருக்கு அந்த பொண்ணு. அந்த அளவு வந்து அது மென்டலி டார்ச்சர் பண்ணி ஒரு இவருடைய வந்து ஒரு தைரியமான பொண்ண வந்து தைரியமா இருக்க மாரி நான் நடிச்சிட்டு இருக்கிறேன். நான் உண்மையிலேயே ரொம்ப கோழை. என்ன வந்து அவருடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸே அப்படியே கொன்னுட்டாங்க. அந்த அளவு பேசி, பேசி, பேசி அந்த பொண்ண டார்ச்சர் பண்ணி, டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. யோசிச்சு பாருங்க. அவங்க அப்பா சொல்றாரு, இந்த பொண்ணு வந்து 1 வருஷமா ஒரு 30 பேர வச்சு வேல வாங்கி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த மாரி ஒரு தைரியமான பொண்ணு. ஒரு ஒரு பிசினஸ் பண்ணுது ஒரு பொண்ணு, ஒரு 30 ஆளுங்கள வச்சு வேல வாங்கி ஒரு பிசினஸ் பண்ணுதுன்னா, அந்த பொண்ணு எவ்வளோ ஒரு திறமையான பொண்ணா இருக்கணும், எவ்வளோ தைரியமான பொண்ணா இருக்கணும். ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் போயி, ஆகி போய் அந்த வீட்ல அவங்க பண்ற டார்ச்சர்லயே அந்த அந்த தைரியமெல்லாம் போய் இல்லன்னா என்ன ஆயிருக்கும்? அந்த பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் இருக்குன்னா, ஓப்பனா சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டோட வந்து இருக்கலாம்ல. அது இருக்காம, அந்த அளவு வந்து அங்கேயே இருந்துகிட்டு அதான் அவங்க அம்மா சொல்றாங்க. அவங்க அப்பா வந்து, "நீ எது பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. புது இடம் அப்படிதான் இருக்கணும். அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும். எதிர்த்துலாம் பேசக்கூடாது. போக போக எதுவா இருந்தாலும் சரியாயிடும். ஃபர்ஸ்ட்டு பிரச்சனைலாம் அப்படிதான் இருக்கும். அது வந்து பெருசா பண்ணக்கூடாது." அப்படிலாம் அவங்க அப்பா அட்வைஸ் பண்ணோனே, அத அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கு. இதே வந்து நீ ரொம்ப தைரியமான பொண்ணு. எதுவா இருந்தாலும் நீ இது மாரி பண்ணாத. நீ தைரியமா இருன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தா, அடுத்த நாளே விட்டுட்டு என் பொண்ணு வந்திருப்பா. இவங்க அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக அவ்ளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்திருக்கான்றாங்க. ஸோ, பேரண்ட்ஸ் மேலயும் கொஞ்சம் தப்பு இருக்குங்க. எப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க ஸ்கூல் போவாங்க, காலேஜ் போவாங்க, வேலைக்கு போவாங்க. எவ்வளோ பிரச்சனை நடக்கும். ஸ்கூல்ல பிரச்சனை நடக்கும். இல்ல படிப்பு வந்து சரியா பிரச்சனைனா என்ன பண்ணுவோம், டியூஷன் வைக்கலாமா? என்ன பண்ணலாம்னு சொல்லி அதுக்கு நம்ம வழி காமிப்போம். உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு அத டாக்டர்ட்ட கூட்டு போவோம். வேற ஏதாவது போற வழியில ஏதாவது ராகிங்கு அது மாரி பசங்க தொந்தரவு வந்தா, அது என்னன்னு கேட்டு விசாரிச்சு, அத சரி பண்ண பார்ப்போம். ஸோ பசங்க சொல்றதுக்கு நம்ம கேட்டு அத சரி பண்ணுவோம். இது மாரி வேலைக்கு போறது தொந்தரவு இருந்தாலும் அதையும் நம்ம சரி பண்ணுவோம். இது மாரி பசங்க எது சொன்னாலும் கேட்டுட்டு, ஏன்னா பசங்க நம்மகிட்ட பொய் சொல்ல போறது கிடையாது. ஒரு பிரச்சனைன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பசங்க யார்ட்ட சொல்லுவாங்க? அவங்க வீட்ல அவங்க அம்மா, பேரண்ட்ஸ் கிட்ட தான் சொல்லுவாங்க. அத நம்ம எடுத்துட்டு அவ்வளோ தூரம் நம்ம சரி பண்றோம். ஆனா அந்த கல்யாணம்னு ஆனா எவ்ளோ பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பொண்ண கல்யாணம் படுத்த முடியாது. "அப்பா என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சுட்டா எனக்கு ஒரு கடமை முடிஞ்சுது." அப்படிதான் நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டுருக்கோம். ஸோ அந்த பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவங்க கடமை முடிஞ்சுது. எப்படிங்க கடை முடியும்?
அதாவது அந்த பொண்ண வந்து இவ்வளோ வருஷம் 20 வருஷமோ, 25 வருஷமோ, 30 வருஷமோ எப்ப கல்யாணம் பண்ணி குடுக்குற வரைக்கும் அவங்க பாதுகாப்பா வச்சு வேண்டியதெல்லாம் செஞ்சு அப்படி பார்த்து பார்த்து வளர்த்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு புது இடத்துல ஒரு யாருமே சம்மந்தமே இல்லாம புதுசா ஒருத்தர் கல்யாணம் பண்ணி போறப்ப, அந்த சூழ்நிலை எப்படி இருக்கோ, அந்த ஜனங்க எப்படி இருக்காங்களோ என்னன்னு சொல்லி புரியாதப்ப, அதெல்லாம் வந்து இவங்க பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல இவங்க கூட இருந்து எல்லாத்தையும் வழி நடத்தணும். அவங்க ஒரு கஷ்டம் ஒண்ணுன்னு சொன்னா அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, என் பொண்ணு பொய்யே பேச மாட்டா அப்படின்றாங்க. ஸோ அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னா, அவங்க அப்பா வந்து என்ன பிரச்சனை என்ன அவங்க அம்மாலாம் கேட்டுட்டு அதை பார்த்து தீர்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து அதை விட்டுட்டு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போ, அட்ஜஸ்ட் போ போ சரியா போயிடும். இந்த பொண்ணு வந்து ஆடியோ அனுப்பிச்சிருக்கு அவங்க அப்பாவுக்கு. அதுல வந்து
ஐம் சாரிப்பா. இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கலப்பா. எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஆனால் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது. அவங்க என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க. போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுறக்கு முடிச்சுக்கலாம். ஏன் நீ உன் வாழ்க்கைய நீ ஏன் முடிச்சுக்கிற, முட்டாளா நீன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அவ்வளோ தெம்பெல்லாம் இல்லப்பா, அவ்வளோ தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது. தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டேன். இந்த வாழ்க்கை வேண்டாம், முடிச்சிருக்கலாமே, பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா. அது அசிங்கம், அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிரும்.
யார்கிட்ட போய் என்ன சொல்றேனே தெரியல. நான் சொன்னா எல்லாரும் அப்படிதான் இருக்கும் லைஃப்னா, எல்லாத்தையும் இப்படிதான் போ போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ என்னுடைய மனசுல இருக்கிறத யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ வேதனையா சொல்லியிருக்கு. அதுவும் இல்லாம அவங்க அப்பா சொல்றாரு, நீ வந்து பிரச்சனைனா நீ வந்து இரு, 15 நாள் போல இங்கேயே இரு, இல்லை இங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றேன்னா, இப்படி இருந்தா இந்த வாழ்க்கை வேணான்னு விட்டுட்டு கூட வேற கல்யாணம் கூட பண்ணி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு நினைச்சிருக்கு. அது சொல்லிட்டு ஏன்னா நான் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு தான் நான் வாழறேன், இன்னொரு வாழ்க்கை என்ன நினைச்சு கூட பார்க்க முடியல. அதுவும் இல்லாம ஏற்கனவே ரொம்ப அனுபவிச்சுட்டு நான் இதுக்கப்புறம் போய் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு உடம்புலையும் தெம்பில்லை மனசுலையும் தெம்பில்லை அந்த பொண்ணு வேதனையோட சொல்லியிருக்குது. அப்படி இருக்கிற சமயத்துல அதுவும் இல்லாம அந்த அன்னதானம் போறப்ப ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்ன மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. என்னன்னா, அதாவது நீ வந்து இது மாதிரி வந்து விட்டுட்டு வந்து வேற கல்யாணம் பண்றது போறது இங்கே வந்து இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப 4 பேர் 4 விதமா பேசுவாங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு தான் கெட்ட பேரு, அத பார்த்துக்கோ, அவங்களுக்கு வந்து தல நிமிர்ந்து நடக்க முடியாது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிற. இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு வேதனையா இருக்கும் போல இருக்கு. எப்படின்னா, அந்த பொண்ணு வந்து நம்ம அப்பா, அம்மா இருக்கிறாங்க. எப்படி அவங்க பாசமா இருந்தனாலும் நம்ம எந்த பிரச்சனைனாலும் அவங்ககிட்ட சொல்லலாம். அவங்க பார்த்து இல்ல போக போக பின்னாடி சொல்லலாம், மெதுவா சொல்லிக்கலாம், நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு மனசுல ஒரு எண்ணம் இருந்திருக்கும். இப்படி சுத்தி இருக்கிறவங்கலாம் அப்படி பேசுறனால, அந்த பொண்ணுக்கு என்னன்னா, நம்ம வந்து இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா ஏன்னா ஓரளவு 27 வயசு. ஸோ மெச்சூர்டா யோசிச்சிருக்கு அந்த பொண்ணு. நம்ம வந்து இருந்தோம்னா என்னன்னா, அவங்களுக்கு கெட்ட பேர் ஆயிடும். நம்ம போய் வீட்ல இருந்தா நம்மள தான் கேள்வி கேட்பாங்க. இல்ல வீட்ல இருக்க வேணாம்னு சொல்லி வேற கல்யாணம் பண்ணி வச்சாலும் அதுவும் இது மாரி ஆயிடுமோன்னு சொல்லி அதுவும் பயமா இருக்குது. அதுவும் சரிப்பட்டு வராது. ஸோ இப்படிதான் இல்ல இங்கேயே இருந்தா கெட்ட பேருன்னா அங்க கொண்டு போய் விடுவாங்க. அங்கேயும் போய் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியாது. இப்படி தான் போயிட்டு இருக்கு. என்னதான் தீர்வு? நம்மளால ஏற்கனவே நெறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நம்மளுக்காக வந்து எவ்வளோ பாடுபடுறாங்க. என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு தான் அந்த பொண்ணு வந்து அதான் அவ ஹஸ்பண்ட் வந்து வேற நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன் சொன்னீன்னா வேற மிரட்டி இருக்கிறான். ஸோ அப்படி இருக்கிற சமயத்துல, அவங்க அப்படிலாம் பண்ணா நம்ம அப்பா, அம்மா மேல பழி வந்துருமோன்னு நல்லா பலவிதமா யோசனை பண்ணியிருக்குது அந்த பொண்ணு. பண்ணிட்டு இதுக்கு வந்து என்ன ஒரே தீர்வுன்னா நம்ம சூசைட் பண்ணிக்கலாம். சூசைட் பண்ணிட்டு நம்ம வந்து ஏன்னா அப்படியே வந்து தனியா போய் வேலை பார்க்கலாம் போனாலும் அதான் சொல்றாங்களே, குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தோட அரவணைச்சு, சொந்தம், பந்தம் இவங்களோட வாழ்ந்து அப்படி ஒரு குடும்ப சூழ்நிலையில வாழ்ந்த பொண்ணுக்கு, டக்குன்னு வந்து எடுத்தெறிஞ்சு அதுவும் நம்ம இங்கெல்லாம் சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமா போல்டா இருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து அப்படி ஒரு உறவுகளோட வாழ்ந்ததுனால, அந்த பொண்ணுக்கு வந்து 4 பேர் 4 விதமா சொல்லிடுவாங்களோ, அம்மா அப்பாவுக்கு கெட்ட பேர் வந்துருமோ நம்பளால அப்படிங்கிற மாரி அந்த பொண்ணு வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இப்படிலாம் வளர்த்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் நம்மளால அவங்களுக்கு கஷ்டம் வேணாம் அந்த பொண்ணு நெனச்சிருக்கு. நெனச்சிட்டு என்ன பண்ணியிருக்குன்னா, இதுக்கு வந்து ஒரே முடிவு நம்ம இதுதான் நல்லது. தற்கொலை தான் ஒரே முடிவு சொல்லிட்டு, அது இறந்து போறதுக்கு முன்னாடி ஆடியோல வந்து பேசியிருக்கு. வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு. அவங்க அப்பாவுக்கு ஃபுல்லா பேசி, அவ்வளோ அழுகையோட யோசிச்சு பாருங்க, நான் தற்கொலை பண்ணிக்க போறோம், உயிரோட இருக்க மாட்டோம்னு அந்த பொண்ணுக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு அந்த அளவு சொல்லுச்சுன்னா எவ்வளோ வேதனையோட அத பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வீட்டு பொண்ணுக்கு ஏதோ நடந்த மாரி தான் இருக்கு. அவ்வளோ வேதனையா இருக்குங்க. கேட்கிறப்ப நம்மளுக்கே கண்ல தண்ணியா வருது. இவ்ளோ கொடும. இவ்ளோ வசதி இருந்தும், இவ்ளோ இருந்தும் ஒண்ணுமே இல்லாத மாரி அந்த பொண்ணு போயி, யாரோ கொலை பண்ண மாரி அந்த பொண்ணு தேவையில்லாம தற்கொலை பண்ணிக்கிச்சே! ஏம்மா அப்படி பண்ணேன்னு தான் தோணுது. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து அந்த கல்யாணம் பண்ணி அவங்களோட வாழறது மட்டும் தான் வாழ்க்கை. இதுக்கப்புறம் எவ்வளோ வாழ்க்கை எப்படி வேணா வாழலாம் நமக்கு. 4 பேர் சொல்றத வச்சு நம்ம காது குடுத்து கேட்டோம்னா, நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழணும். அவங்கவங்க போறவங்க வந்து அப்படித்தான் சொல்லுவாங்க. அக்கப்போர் பேசுவாங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறணும். இது மாரிலாம் மத்தவங்க வாழ்க்கைக்கு நம்ம வந்து எல்லாரையும் எப்போதும் திருப்திப்படுத்த முடியாது நம்மளால. அவங்க பேசுவாங்களா, இவங்க பேசுவாங்களான்னு சொல்லிட்டு, நம்ம அதெல்லாம் காதுல வாங்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படிதான் வாழுறது சொல்லுங்க பாப்போம். இப்ப தேவையில்லாம அநியாயமா வந்து ஒரு உயிர் போயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து அந்த தென்னை மரத்துக்கு வைக்கிற மருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இறந்து போயிடுச்சு. இப்ப வந்து இந்த போனதுனால மட்டும் அவங்க அம்மா சொல்றாங்க, "நான் உயிரோட இருப்பேனா இல்லையான்னு தெரியல. நானே சீக்கிரமா போயிடுவேன்" அப்படின்றாங்க. ஸோ இவங்க இந்த பொண்ணு இறந்து போனதுனால, அவங்க குடும்பத்துக்கு எப்படி நிம்மதி வரும்னு நினைச்சுன்னு தான் புரியல. நம்ம இருந்து வேதனை வரும், எல்லாரும் பண்ணுவாங்க, அப்பா, அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்குதே. இந்த பொண்ணு போனதுனால மட்டும் அப்பா போயிட்டா பொண்ணுன்னு சொல்லிட்டு, அவங்க வேதனை வாழ்நாள் ஃபுல்லா வேதனை தான் குடுத்துட்டு போயிருக்குது. இப்பயும் அதே தான் பண்ணிட்டு போயிருக்குது. அது கொஞ்ச நேரம் இருந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியாட்டி கூட அம்மா கிட்ட இல்ல யாரோ சொந்தக்காரங்க குளோஸா இருக்கிறவங்க யார்கிட்ட இல்ல ஃப்ரெண்டு யாருக்கிட்டயாச்சும் வந்து ஃபுல்லா மனசு விட்டு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா கண்டிப்பா தீர்வு, எந்த பிரச்சனைக்குமே தீர்வு இல்லன்னு கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு. இது மாரி வந்து தேவையில்லாம வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு, அந்த பொண்ணுக்கு போயிடுச்சுன்னா, இப்ப அத பத்தி வந்து கேட்டு, அந்த ஆடியோலாம் கேட்டு, அவங்க அப்பா, அம்மாக்கு எவ்வளோ வாழ்நாள் ஃபுல்லா வேதனை தான். இது படிச்ச பொண்ணு ஏன் இப்படி யோசிக்கலன்னு தான் புரியல. அந்த அவங்களா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. இதுதான் வந்து நம்ம வந்து எல்லார்கிட்டயும் பேசணும். வாய் விட்டு பேசணும். அதே மாரி பேரண்ட்ஸும் வந்து எந்த பிரச்சனைனாலும் ஒரு அந்த பசங்க சொல்றாங்களா, அந்த காது குடுத்து கேட்டு அத தீர்க்க பார்க்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்ப அந்த காலத்துல சொன்னாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்கம்மா, இருங்கன்னு சொன்னாங்க. ஆனா, இப்போ வந்து நம்ம எவ்வளோ வந்து வரதட்சணை கொடுமை, எவ்வளோ கொலைகள் எவ்வளோ பார்க்குறோம். நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து எங்கேயோ நடக்குதுன்னு நெனைக்க முடியாது. எங்கேயோ நடக்கிறது நம்ம ஊர்லயும் நடக்கலாம், நம்ம வீட்லயும் நடக்கலாம். அப்படி இருப்ப அதுக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் குடுத்து பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த உயிர் அநியாயமா போயிருக்காது அந்த பொண்ணுக்கு. அத கேட்கிறப்ப ரொம்ப தடுத்திருக்கலாமோ! வாழ்ந்திருக்கலாமோ அந்த பொண்ணு அப்படிங்கிற மாரி இருக்கு. இதுல வந்து அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து ஒரு கட்சிய சார்ந்தவங்க. அதனால போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப லேட் பண்றாங்க. எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் குடுக்கல, எஃப்ஐஆர் காப்பிலாம் குடுக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம வந்து சரியா வந்து அவங்க அப்பாவையும், ஹஸ்பண்டையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மாமியார் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்றாங்க. அவர் சொல்றப்ப அரெஸ்ட் பண்ணல. அவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த ஒரு மணி நேரத்தில என்ன நடந்ததுன்னு தெரியணும். கண்டிப்பா வந்து தண்டனை வாங்கி குடுக்கணும். அப்பதான் என் பொண்ணு ஆத்மா சாந்தி அடையும். இல்லன்னா நாங்க வந்து விடமாட்டோம். ஏன்னா இப்பயே நெறைய பிரஷர் வந்துட்டுருக்கு. அவர் சொன்னாரு, பிரஷர் வந்துட்டுருக்கு. கேஸ வந்து கொஞ்சம் மெதுவா கொண்டு போங்க. உடனே வேணாம்னு சொல்ற மாரி மேல இடத்துலருந்து வர மாரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது நியாயம் கிடைக்கணும். இல்லன்னா நாங்க வந்து மறியல்ல ஈடுபடுவோம் சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்கிறார். என்னதான் பண்ணாலும் போன உயிர் போயிடுச்சு. கடைசியில வந்து இன்னொன்னு நம்ம வந்து அவ்ளோ விசாரிச்சிருப்பாங்க. அப்ப அவங்க பெரிய பணக்காரங்கன்னு தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே பணம் வந்து பணம் நம்ம பணக்கார நம்ம வீட்டு பொண்ணு வசதியா இருந்தது. அதுவே வசதியா போயிருக்கும்னு நினைக்கக்கூடாது. பையன் நல்ல பையனா, குடும்பம் நல்ல பையனா, மிடில் கிளாஸ் இருந்தாலும் பரவால்ல. ஏன்னா இவங்ககிட்ட சொத்து இருக்கு. இவங்க குடுத்துட்டு போப்போறாங்க. இவங்க மட்டும் என்ன இப்ப காசு வச்சு அவ்ளோ வருமானம் வருது, 20 லட்சம் வருது. 4 கோடி போட்டு வீடு கட்டியிருக்காங்களாம். ஸோ 4 கோடி போட்டு வீடு கட்டுறதுனால, அத தொடாத, இத தொடாத அப்படிம்பாங்களாம். என்னமோ இவங்கலாம் ஒண்ணும் இல்லாம வந்தவங்க மாரி. அது மாரி இவங்க அவங்க பணம் வச்சிருந்து கூட என்ன இப்ப? இவங்ககிட்ட தானே கேட்கறாங்க. பிசினஸ் வச்சு குடுங்கன்றாங்க, நகை குடுங்கன்றாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு மிடில் கிளாஸ் போயிருந்தா அந்த பையனுக்கு இவங்க பண்ணியிருக்கலாமே! யோசனை பண்ணி பாருங்க. இவங்க அவ்வளோ தூரம் செலவு பண்ணிருக்கவும் தேவையில்ல. அந்த பையன வந்து இவங்களே ஒரு பிசினஸ் வச்சு குடுத்துருக்கலாம். நல்லபடியா வாழ்ந்திருக்கும். வாழ்க்கை வந்து பணம் காசுல இல்லைங்க. அவங்க அவங்க 2 பேரும் பையனும், பொண்ணும் நல்லா வந்து அன்பா வாழறதுல தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த பணம் காசு எதுக்கு அந்த பையன் வீட்ல டவுரி, பணம்னு இவங்க கேட்காட்டி கூட அந்த புரோக்கர் வந்து கேட்கிறாரு. எதுக்கு கேட்கிறாங்க? ஒரு கார் கேட்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு பையன் வீட்ல கேட்கிறாங்க? அப்படி மாரி கேட்கிறவங்களுக்கு இவங்க எப்படி குடுத்து கல்யாணம் பண்ணலாம்? மெயின் தப்புங்க. ஒருத்தர் வந்து ஒரு 70 லட்சம் போட்டு ஒரு கார் வாங்கி குடுங்க அப்படின்னு கேட்கிறாங்கன்னா, அவங்க கேட்கிறாங்கன்னா, இங்க வாங்கி குடுத்து எப்படி கல்யாணம் பண்ணுவது? டிமாண்ட் பண்றவங்களே அந்த இடத்துல ஃபர்ஸ்ட்டு பொண்ண குடுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது? இதெல்லாம் வந்து இப்ப கத்துக்கணும். ஏன்னா, இது மாரி அவங்க கேட்டு ஒருத்தருக்கு குடுத்துட்டாங்கன்னா, அது எப்படி பொண்ணு சந்தோஷமா இருக்க முடியும்? குடுத்துட்டாங்கன்னா மேற்கொண்டு கேட்டுட்டே தான் இருப்பாங்க. பாருங்க பிசினஸ் பண்ணி குடுன்றாங்க. அது நகைய எடுத்துட்டு வான்றாங்க. யாருக்கு அது நகை எடுத்து ஒரே பையன். நகையெல்லாம் வாங்கி போய் என்ன பண்ண போறாங்க?
புரியல. இது மாரி பேரண்ட்ஸும் என்ன பண்ணணும், வசதியா இருக்காங்களே, போறாங்களே, பொண்ணு அங்க போனா நல்லா இருப்பா அப்படின்னு நினைக்கவே கூடாது. பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னா, பொண்ணுகிட்ட கேட்கணும். இல்ல டிஸ்கஸ் பண்ணணும். சேர்ந்து முடிவு எடுக்கணும். அத விட்டுட்டு இப்ப கடைசியில வந்து அந்த அந்த பையனுக்கு வந்து அவன் டிமாண்ட் பண்றான்னு சொல்லி குடுத்து, இது அவ்ளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி, இவங்களே விரும்பி குடுத்தாங்கன்னா அது வேற. இவங்களே விரும்பி நகை போடுறது, இவங்களே கார் குடுக்குறாங்க, இவங்களே பண்ணா அது பொண்ணுக்காக செலவு பண்ணி பண்ணாங்க அது வேற. ஆனா அவங்க கேட்டு இவங்க குடுக்குறாங்கன்னா, நகையும் அப்ப கண்டிப்பா கேட்டுருப்பாங்க. கேட்டு இவங்க குடுக்கலன்னு தான் அவங்க டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா இனிமே உஷாரா தான் ஒவ்வொரு இப்ப வந்து இப்ப நடந்ததுலேருந்து ஒவ்வொரு பொண்ண பெத்தவங்கலாம் இனிமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வாழ்க்கை வந்து பொண்ணுங்களுக்கு எப்படி அமைச்சு குடுக்கணும், என்ன ஏது சொல்லி முடிவு பண்ணி அவசரப்படாம, வயசாச்சே மத்தவங்க கேட்பாங்களே, ஐயோ! பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட்டு கடமைய முடிச்சிடணும், கல்யாணம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது. அது மாரி வசதியா இருந்தா குடுத்தா என் பொண்ணு நல்லா இருப்பான்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா இப்ப இந்த இன்சிடென்ட்ஸ் தான் நடக்கிறலாம் ஆள் ஆளுக்கு எல்லாரும் பாடமா எடுத்துக்கணும். அதே மாரி அது தப்பு பண்ணவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து தண்டனை கிடைக்கணும். ஏன்னா, அவ்வளோ வந்து ஒரு பொண்ணு வந்து வாழ முடியாத அளவுக்கு அந்த பொண்ண வந்து டார்ச்சர் பண்ணி கொன்னுட்டாங்க. அப்படி இருக்கப்ப கண்டிப்பா அதுக்கு நியாயம் கிடைக்கணும். கண்டிப்பா வந்து நியாயம் கிடைக்கணும். கிடைச்சு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும். சட்டம் கடுமையா இந்த மாரி தண்டனை கிடைச்சா தான், அடுத்தாப்புல பண்றவங்களுக்கும் வந்து இத பார்த்து திருந்துவாங்க. பண்ணதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா, அவங்களுக்கு இவங்க வந்து அரசியல் கட்சியில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளில வந்துட்டாங்கன்னா, அப்புறம் வந்து இது ஒரு பழக்கமாயிடும். அவன் அவன் பணம் குடுத்து இன்ஃப்ளூயன்ஸ வச்சு அவன் வெளில வந்துருவான். அப்ப எப்படி பெண்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? அது பெண்களும் வந்து கோழையா இருக்கக்கூடாது. அப்பா அம்மாட்ட சொல்லி போராடணும் தைரியமா நின்னு. தைரியமா போராடி நம்ம வந்து படிச்சிருக்கிறாங்க. ஸோ எப்படியும் வாழலாம். எப்படி இருக்கு அது எப்படியும் வாழலாம்னா, அது எப்படியும் தைரியமா வாழலாம் அப்படிங்கிற மாரி இருக்கணும். 4 பேர் பேசுறதுக்கு நம்ம காது குடுத்தோம்னா, யார் வாயும் எல்லாரையும் திருப்திப்படுத்தவே முடியாதுங்க. அதான் சொன்னேன், உலகம் வந்து வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடான்னு சொல்ற மாரி, நீங்க நல்லது பண்ணாலும் திட்டுவாங்க, கெட்டது பண்ணாலும் திட்டுவாங்க. அவ்வளோதான். இப்ப என்ன சொல்லுவாங்க, எதுக்கு அந்த பொண்ணு வந்து அங்க போய் இருந்திருக்குது? ஏன் சூசைட் பண்ணிக்கிச்சு? பேசாம வந்திருக்கலாம்ல. வந்து பேசாம இருந்திருக்கலாம்னு இப்ப பேசுவாங்க. வந்திருந்தா என்ன பேசுவாங்க? ஐயோ! அப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். இந்த பொண்ணு சரியில்ல. அதனால தான் வந்துருச்சுன்னு அதையும் பேசுவாங்க. ஸோ, அந்த உலகத்தெல்லாம் நம்ம திருப்திப்படுத்தவே முடியாதுங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கை, நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நம்ம தான் பார்க்கணும். நம்மளுக்கு இல்லாத அக்கறை யாருக்குமே கிடையாது. அதான் இனிமேலாச்சும் பேரண்ட்ஸ் வந்து பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாணம் பண்றப்ப இது மாரி விசாரிச்சு, வசதிய பார்க்காம, குடும்பம் என்னன்னு சொல்லி நல்லா தீர விசாரிச்சு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும். அப்படி ஒரு வேள வந்து தப்பாயிடுச்சுன்னா, அதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பசங்களோட நம்ம நிக்கணும். அங்க ஸ்டாண்ட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன வேணும் நல்லதோ அத நம்ம பண்ணணும் ஒழிய, ஊராருக்கு பயந்துகிட்டு நம்ம வந்து கண்டிப்பா வந்து பசங்களோட வாழ்க்கை வீணாக்கக்கூடாது. மறுபடியும் இதே மாரி ஒரு ரிதன்யா வந்து ஒரு தற்கொலை பண்ண மாரி நடக்கக்கூடாது. அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. பேரண்ட்ஸ் கையில தான் இருக்கு. இத வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.